ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்ன அப்படின்னா, நேசிச்ச உறவே வெறுத்து பேசாம அவமானப்படுத்துவாங்க. இப்படி வெறுத்து பேசாம அவமானப்படுத்தின அந்த உறவு கதறவே கதறணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவீங்க தானே? ஏன்னா அவங்க அவ்வளவு அவமானப்படுத்தும் போது மனசு அவ்வளவு வலிக்கும். இப்படி வெறுத்து பேசாம அவமானப்படுத்தினவங்களை கதற வைக்க இந்த அன்பு செயல் போதுங்க. உங்க மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி அவங்கள தெரியப்படுத்தணும்னா, அவங்க கதறி போகணும்னா, இவங்களை போய் வெறுத்து அவமானப்படுத்தணுமே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ண வைக்கணும்னா, இந்த அஞ்சு செயல்களையும் நம்ம வாழ்க்கையில செய்யும் போது கண்டிப்பா அவங்க கதறி போவாங்க. நிறைய அன்பான உறவுகள் அதுக்காக ரொம்ப ரொம்ப அன்பை கொட்டி கொடுப்போம். என்னென்ன ஹெல்ப் எல்லாம் கேட்குறாங்களோ அது நம்மக்கிட்ட இல்லைனாலும் கஷ்டப்பட்டாவது அந்த ஹெல்ப்பை அவங்களுக்கு செய்வோம். ஆனா பாருங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லா ஹெல்ப்பையும் வாங்கி யூஸ் பண்ணிட்டு லாஸ்ட்ல நம்மளை பார்த்து கேட்பாங்க, எனக்கு நீ என்னதான் பெருசா செய்துட்ட அப்படின்னு சொல்லி. அப்பந்தான் தெரியும், ஐயோ நம்ம இவ்வளவோ நம்ம அக்கா நம்ம அவங்களுக்காக இழந்து போனோமே, ஆனாலும் நம்ம அன்பு அவங்களுக்கு புரியலையே அப்படின்னு சொல்லி எல்லா இதையும் யூஸ் பண்ணிட்டு நீ என்னத்தான் தான் எனக்கு செய்துட்ட அப்படின்னு சொல்லி அந்த ஒரு வார்த்தையால் நம்மளை குத்தி காட்டுவாங்க பாருங்க. அப்பந்தான் புரிய வரும், ஐயையோ நம்ம அன்பு அன்புன்னு சொல்லி எல்லாத்தையும் இழந்துட்டு நிக்கிறோமே, இவங்களுக்கு எப்படியாவது போனை பண்ணி நான் உனக்கு அப்படி என்னதான் செய்யல அப்படின்னு சொல்லி கேட்கலாமா, இல்லைன்னா மெசேஜ்லயாவது கேட்கலாமா அப்படின்னு சொல்லி எல்லாம் எண்ணங்கள் உங்களுக்குள்ளேயே ஓடும். நான் சொல்றேன், இப்படியெல்லாம் கேட்காதீங்க, கால் பண்ணாதீங்க, மெசேஜ் பண்ணாதீங்க. அவங்க கிட்ட உங்களை மரியாதை இல்லாம நடத்துறவங்க கிட்ட இப்படி மட்டும் நடந்துக்குங்க. அது எப்படின்னா, முதல்ல ஒரு ஓடி ஓடி அவங்க அன்பு தரலனாலும் பாசமா நடந்துக்கலனாலும் பின்னால போய் அன்பை கொட்டி கொட்டி கொடுப்போம். நம்ம அருமை அவங்களுக்கு தெரியாம இருக்கும். அப்போ உங்க அருமை அவங்களுக்கு தெரிய வைக்கணும். அதுக்காக நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். ஒரு நாய்க்குட்டியை வீட்டுல நம்ம செல்லமா வளர்க்குறோம்னு வைங்களேன். அந்த நாய் கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம அதுக்கு எப்பவுமே சாப்பாடு கொடுக்குறோம் அப்படிங்கும்போது நம்ம போகிற இடத்துக்கெல்லாம் பின்னால வரும். நம்ம ஒரு இடத்துல உட்கார்ந்து இருந்தோம்னா பக்கத்துலயே வந்து உட்கார்ந்துக்கும். அப்பெல்லாம் அந்த நாய்க்கு அருமை நமக்கு தெரியாது. ஆனா திடீர்னு ஒரு நாள் அந்த நாய் காணாம போகும்போது நம்மளுக்கு ஐயோ அந்த நாயை காணலையே, நம்ம இப்படி உட்கார்ந்து இருந்தா பக்கத்துல வந்து உட்கார்ந்து இருக்குமே, நம்ம சாப்பிடும்போது பக்கத்துலேயே வந்து நிற்குமே அப்படின்னு சொல்லி எல்லாம் அந்த நாயை ஒரு செகண்டுக்கு செகண்ட் யோசிச்சுட்டு இருப்போம். அதே மாதிரி தாங்க நீங்க ஓடி ஓடி அவங்க பின்னால தெரிஞ்சு அவங்க கிட்ட அன்பை கொட்டி கொட்டி கொடுக்கும்போது உங்க வேல்யூ என்ன, உங்களை பற்றின எந்த ஒரு சிந்தனையும் இருக்காது. உங்களை அவமரியாதையை தான் பேசியிருப்பாங்க, உங்களை அவமானப்படுத்தி இருப்பாங்க. அந்த நேரம் நீங்க அப்படி ஓடி ஓடி போறதை நிறுத்திக்கிட்டு அவங்க பின்னால சுத்துறதை நிறுத்திக்கிட்டு கொஞ்ச நாள் விலகி இருந்து பாருங்க. அப்பந்தான் யோசிப்பாங்க, ஐயையோ நம்ம என்ன சொன்னாலும் பின்னால வருவாங்களே, இப்போ காணலையே. முதல்ல யோசிப்பாங்க, பாரு எத்தனை நாள் தான் நீ இருக்க என்கிட்ட பேசாம அப்படின்னு சொல்லி யோசிக்கும். ஒரு நாள் பார்க்கும், ரெண்டு நாள் பார்க்கும், மூணாவது நாள் உண்மையா அன்பு வச்சிருக்காங்கன்னா ஐயோ நம்மள பூதான் பின்னால துரத்துவாங்க, இப்ப எந்த ஒரு இதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிக்க தொடங்குவாங்க. ரெண்டாவது பாருங்க, சும்மா உட்கார்ந்து இருக்கும்போது ஐயோ சும்மா உட்கார்ந்து இருந்தாலாவது பேசிட்டு இருக்கலாமே, இப்ப இல்லையே அப்படின்னு சொல்லி உங்க விலகல் தான் அவங்களுக்கு நீங்க யார் என்கிறத புரிய வைக்கும், உங்க அன்பு என்ன அப்படின்னு சொல்லி புரிய வைக்கும். ரெண்டாவது, உங்க உணர்வுகளுக்கு நீங்க மதிப்பளிக்கணும். எப்படின்னு பாக்குறீங்களா? நிறைய டைம் என்னன்னா, நான் அடுத்தவங்க நம்மளை வந்து ரொம்ப புகழணும், நம்ம கிட்ட பேச பாசமா இருக்கணும், பேசணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் என்னெல்லாமோ விட்டு கொடுத்துருப்போம் வாழ்க்கையில. அது அடுத்தவங்களுக்காகவே நம்ம வாழ்ந்துட்டு இருப்போம். அப்போ நம்ம மேல் இருக்கிற அந்த மனசு சொல்லும், ஐயோ அவங்க என்ன நினைச்சிருவாங்க, இவங்க என்ன நினைச்சிருவாங்க, சரி நம்மளுக்கு பிடிச்சவங்க தானே நம்மள பேசுனாங்க, விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நம்ம மரியாதை இழந்த பிறகும் அவங்க கிட்ட போய் பேசுறதுக்கு போய் நிற்போம். அப்படி இல்லாம எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு போறீங்க, பஸ் அப்ப அந்த பஸ் ஸ்டாண்டுல நிறைய பேர் இருக்காங்க, சுத்தி சுத்தி பேசிட்டே இருப்பாங்க. அப்படிங்கும்போது உங்களால உங்களுக்கு கான்சென்ட்ரேஷன் பண்ணி ஒரு முடிவு எடுக்க தெரியாது. அவங்கெல்லாம் பேசுறதுக்கு தான் செவி சாய்க்க தெரியும். அப்படி இல்லாம நீங்க மௌனமா அமைதியா இருந்து பாருங்க, ஒரு இடத்துல போய் உட்காருங்க. இவ்வளவு நாள் நம்ம அவங்க கிட்ட பேசி பழகி இருக்கோமே, பேசி இருக்கோமே, அப்ப அவங்க கிட்ட நம்ம எவ்வளவோ அன்பு கொட்டி கொடுத்துருக்கோம், ஆனா பதிலுக்கு அவங்க நம்மளுக்கு அன்பை கொட்டி தந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி ஒரு செகண்ட் யோசித்து பாருங்க. உங்களுக்கு உண்மையான பதில் உங்க உள்ளுக்குள்ள இருந்து மெல்லிய சத்தத்தோடு கேட்க தொடங்கும். அதுதாங்க உங்க மனசாட்சி. அந்த மனசாட்சி பேசும் உங்ககிட்ட, நீ தான் ஓடி ஓடி போய் கொட்டி கொட்டி அன்பை கொடுத்துருக்கா, அங்கிருந்து பதிலுக்கு உனக்கு எதுவுமே வரல அப்படிங்கிறது தெரியப்படுத்தும், தெளிவுபடுத்தும் உங்களுக்கு. நீ தான் கொட்டி கொட்டி கொடுத்துருக்கா, நீ ஒன் சைடு மட்டும்தான் நீ அன்பா காமிச்சிருக்கா, ஆனா அவங்க அதை எல்லாம் தேவைக்கு யூஸ் பண்ணிருக்காங்க, உனக்கு பதிலுக்கு அவங்க எந்த ஒரு அன்பும் தரல அப்படின்னு சொல்லி உங்களை உணர்வடைய வைக்கும்.
அப்போ உங்களுக்கு நீங்க மதிப்பு கொடுங்க. அடுத்தவங்க மதிக்கணும், அடுத்தவங்க மதிக்கணும், அவங்க ஏதாவது பேசிடுவாங்களோ, நம்ம இப்படிலாம் நடந்துகிட்டா இதுல ஏதாவது தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படிங்கிற அந்த எண்ணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காம, நீங்க யார், உங்களுக்கு அவங்க என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத தனியா இருந்து யோசிக்கும் போது உங்க மதிப்பு என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவா புரிய வைக்கும் இந்த விலகுதல், அமைதியா இருக்கிறதுனால. அதே போல ஒருத்தங்க கிட்ட போய் ரொம்ப வாயாடியா பேசிட்டா நம்ம செய்யற தப்பெல்லாம் மன்னிக்க தெரியாது அப்படின்னு சொல்லி சிலவங்க நினைப்பாங்க. அப்படி இல்லைங்க. ஒருத்தங்க உங்ககிட்ட ரொம்ப உங்களை அவமானப்படுத்துறாங்களா, ரொம்ப மோசமா மட்டமா நடத்துறாங்களா, அவங்க முன்ன போய் நின்றுட்டு ஒரு பார்வை பார்த்துட்டு லைட்டா ஒரு சின்ன சிரிப்பு சிரிச்சுட்டு அவங்ககிட்ட இருந்து கடந்து வெளியே வாங்க. நம்ம பேசாத வார்த்தைகள், நம்ம மௌனம் பல பேசுங்க. நம்ம அவங்கள பார்த்துட்டு சிரிச்சுட்டு வரும்போதே அவங்களுக்கு பல விதத்தை புரிய வைக்கும். என் தகுதிக்கு உனக்கிட்டெல்லாம் வந்து நின்று நான் பேசணுமா? பேசிதான் என் அன்பை உனக்கு புரிய வைக்க முடியுமா? அப்படிப்பட்ட உறவு எனக்கு தேவையே இல்லை அப்படிங்கிறத உங்க மௌனத்தோடு கலந்து லைட்டா ஒரு சிரிப்பு சிரிப்பீங்க பாருங்க, அது தெரியப்படுத்தும். நீங்க அதுல இருந்து வெளியே அப்படியே மெதுவா நகண்டு வந்துருங்க. வந்த பிறகு இதுல ஒரு அழகான ஒரு நிகழ்வு நடக்கும் பாருங்க. உங்களை உண்மையா அன்பு வச்சிருக்கிறவங்களால உங்களை மௌனத்தா தாங்க முடியாது. நம்ம எவ்வளவுதான் பிரச்சனை பண்ணினாலும் நம்மளை தேடி வந்து பேசுவாங்களே, இப்ப மௌனமா விலகி போறாங்களே அப்படின்னு சொல்லி அவங்களால இருக்க முடியாம அவங்களுடைய தவற அவங்க உணருவாங்க. இல்ல நீங்க போய் பேஜ் பேஜா டைப் பண்ணி மெசேஜ் பண்ணி நூறு பேஜ்ல உங்க மெசேஜை நீங்க அனுப்புனா அதை வாசித்துட்டு சிரிக்க தான் செய்வாங்க. ஆனா உங்க மௌனம் உங்க மௌனம் அவங்களால சகிக்க முடியாத அந்த வலியை கொண்டு வரும். அப்படி உண்மையா அன்பு வச்சிருக்கவங்க உங்க மௌனத்தால கஷ்டப்பட்டு ஏன் நீ என்கிட்ட பேசாம இருக்க, எதுக்காக நீ என்கிட்ட பேசாம இருக்க அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட சண்டை போட்டாவது உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. அட் the same time உங்களை ஏதோ ஒரு தேவைக்காக அவங்க உங்களை யூஸ் பண்ணியிருப்பாங்க, உங்ககிட்ட பேசிட்டு இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அப்படா தலைவலி இன்னோட நம்மளை விட்டு வெளியே போயிட்டு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுவாங்க உங்க பிரிதல். ஆனா உண்மையான அன்பு வச்சிருக்கவங்க உங்களை பிரிஞ்சு இருக்க முடியாம உங்களை தேட தொடங்குவாங்க.
அது உங்களுக்கு அவங்களுக்கு ரொம்ப வலியை கொடுக்கும். நீங்க இருக்கும்போது உங்க மதிப்பு தெரியல, நீங்க வெளியே இறங்கி விலகி வந்த பிறகு நீங்க உங்களுக்காக வாழும்போது அவங்க உணர தொடுவா தொடங்குவாங்க. ஒரு சொலவுல கல்லு குப்பை அரிசி எல்லாம் இருக்குன்னு வைங்களேன், அதை எடுத்து புடைச்சி தனியா அரிசியை பிரிச்சு எடுப்போம். வேண்டாத கல்லை தூக்கி தூர போடுவோம். அதே மாதிரிதான் நீங்க மௌனமா இருக்கும்போது உங்களை உண்மையா நேசிச்சிருக்கவங்க உங்களை தேடி வருவாங்க. அட் the same time ஏதோ ஒரு தேவைக்காக உங்களை பயன்படுத்துறவங்க உங்களை விட்டு கல்லு குப்பை மாதிரி விலகி போவாங்க. அது இதெல்லாம் அடுத்தவங்களுக்கு பாடம் இல்லைங்க, இது உங்களுக்கான பாடம். இனியாவது நீங்க உங்களுக்காக வாழ தொடங்குவீங்க. எப்ப பார்த்தாலும் மதிப்பே தராம மரியாதையே இல்லாம பேசுற அந்த உறவுகள், குத்தும் உறவுகளை தூக்கி நெஞ்சில சுமந்துக்கிட்டு வலியும் வேதனையோட வாழ்றதை விட அதை இறக்கி கீழே வச்சுட்டு நம்மளுக்கான பாதையில வாழும்போது நம்ம வாழ்க்கையும் உயரும், வாழ்வாதாரமும் கூடும், கூடவே நம்ம மதிப்பும் பெருகுங்க. யார் யாரெல்லாம் நம்மளை மதிக்காம ஏளனமா பார்த்தாங்களோ, மட்டம் தட்டுனாங்களோ அவங்களே நம்மளை மதிக்கணும்னா உங்க வாழ்க்கையில முழு கவனத்தை செலுத்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, சி you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற ஆல்ங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, சி you.